Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக் போயிடலாம். இன்றைக்கி மனைமக்கள் சுற்றமெனு மாயாவலை அப்படிங்கிற இந்த திருப்புகழ்லேருந்து நம்ம எல்லா விளக்க உரையும் பார்க்க போகிறோம். ஸோ மனைமக்கள் சுற்றமெனும் மாயாவலை அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எண்ணில் கோடி யுகங்களாக எண்ணில் கோடி பிறப்புகளை மாறி மாறி எடுக்கக்கூடிய நம்மளுடைய ஆன்மாக்களுக்கு ஒவ்வொரு பிறப்பிலும் மனைவி மக்கள் முதலியோர் மாறி மாறி வருகின்றார்கள். அந்தந்த பிறப்பில் அந்தந்த மனைவி மக்களுக்காக உழைத்து நல்வழியிலும் அல்வழியிலும் பொன்னையும் பொருளையும் ஈட்டி அவர்களுக்கு அவைகளை தந்து மாண்டு ஒழிகின்றார்கள். இது என்ன ஒரு மதியின்மை அப்படிங்கிற இந்த கருத்தை தான் இந்த மனைமக்கள் சுற்றமெனும் மாயாவலை அப்படிங்கிற இந்த வரி வந்து உணர்த்துகிறது. அடுத்தது வினையில் செருக்கி, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்வினை தீவினை இந்த இரண்டு வினையால் எய்தக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில் மயங்கி அகந்தை கொள்ளுதல் கூடாது. இந்த இடத்தில் செருக்கு என்றால் அகந்தை என்று பொருள்படும். அதை செருணர் செருக்கறுக்கும் என்ற திருக்குறள் மூலம் நாம் அறியலாம். நீர்க்குமிழி போல் தோன்றி மறையும் இல்வாழ்வு நிலை இல்லாதது. அதனால் அறிவுடையோர் அழிகின்ற வாழ்வை பெரிதென்று கருதாமல் அழியாத முருகப்பெருமானுடைய முத்தி இன்பத்தை நாடி அதற்குரிய வழிவகைகளை உணர்ந்து அதனை இந்த பிறவியிலேயே பெறுவதற்கு அதி தீவிரமாக நாம் அனைவரும் முயலுதல் வேண்டும் என்பதுதான் வினையில் செருக்கு அப்படிங்கிற இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது விழலுக்கு இறைத்து விடலாமோ. விழலுக்கு இறைத்து விடலாமோ அப்படின்னா இந்த இடத்துல விழல் அப்படின்னா ஒரு வகையான புல் என்று அர்த்தம். அது ஒன்றுக்கும் பயன்படாது. ஸோ புல் வந்து எதற்கும் பயன்படாது. அதுபோல ஒருவன் பெரிய கிணறு வெட்ட பெரும் பொருள் கொடுத்து மாடு வாங்கி நன்றாக உழுது எருவிட்டு இன்னும் உழவுக்கு வேண்டியன எல்லாம் செய்தான். நெற்பயிரை ஆக்கினான். இல்லை, அதில் விழல் என்ற புல் முளைக்க அப்புல்லுக்கும் இரவும் பகலும் தண்ணீர் இறைத்துவிட்டு ஏமாந்து போகிறான். அதுபோல் நன்செய் நிலம் போன்ற இந்த மனித பிறப்பை எடுத்து கலை ஞானமாகிய எரு இட்டு சிவஞானமாகிய நெற்பயிரை அன்பு என்ற நீரை பாய்ச்சி வளர்க்காமல் பிறவி பயனையே மறந்து தீவினையாகிய புல்லை வளர்த்து மாந்தர் மடிகின்றனர் என்று பட்டினத்தார் ஒரு சில பாடல் வரிகளிலும் கூறுகின்றார். ஸோ நாம் ஒரு புல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புல்லுக்கும் சேர்த்து நம்ம அதை வந்து தீவினை வந்து வளர்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்த விழலுக்கு இறைத்து விடலாமோ அப்படிங்கிற இந்த வரிக்குண்டான அர்த்தத்தை வந்து சொல்கிறாங்க. அடுத்தது சுனையை கலக்கி விளையாடும் சொரூப குரத்தி அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வள்ளியம்மையார் மான் வயிற்றில் தோன்றி குறிஞ்சி நில மகளாகிய வேடர் தலைவனாகிய நம்பிராஜனிடம் வளர்ந்து வருகின்றாள். குறிஞ்சி நிலமாகிய வள்ளி மலையிலே தன் பாங்கியருடன் வளர்ந்தனள். இயற்கையாகிய மலையில் வானளாவிய சந்தன மரங்களும் அதற்கு இடையே பெரிய பெரிய தேன் கூடுகளும் அதனை உடைத்து கொண்டு ஓடிவரும் அருவிகளும் தேனாரும் வானாரும் பாய விளங்கிய மலர்ச்செடிகளும் அங்கே வண்டினங்களின் இனிய கீதங்களும் மயிலினங்களின் ஆடல்களும் குயிலினங்களின் பாடல்களும் மந்திகளின் விகடங்களும் களிறும் பிடியும் கூடும் காதல் இன்பமும் மந்த மாருதமும் இப்படி இன்ப நிலையாக அந்த குறிஞ்சி காட்சி தருகின்றது. அதன் இடையில் வள்ளியம்மை முகில் இனங்களுக்கு இடையே காட்டி மறையும் மின்னலைப் போல் வனைதற்கரிய அழகுடன் சுனையில் விளையாடி மகிழ்கின்றாள். அந்த அழகை அருணகிரிநாதர் நமது மனக்கண்முன் கொண்டு காட்டுகின்றார். அதனை நினைக்க உள்ளமும் உணர்வும் குளிர்கின்றன, ஊனும் உயிரும் உருகுகின்றன. இனி இதனுடைய உட்பொருளை காணலாம். வள்ளி என்பது ஆன்மா, குறிஞ்சி நிலம் என்பது சகசிராப பெருவழி. குறிஞ்சி நிலத்தில் தலைவனும் தலைவியும் கூடுவர். சகசிராப பெருவழியில் ஆன்மா சிவத்துடன் கூடும். ஆனந்த மேலை வெளியே நீயின்றி நானின்றி நாடியும் வேறுதானின்றி வாழ்கின்ற தொருநாளே. அங்கே சிவத்தின் கருணையாகிய சிவகங்கை தேங்கும். அச்சுனையில் ஆன்மா முழுகி மகிழும். பவ நோயின் வெப்பத்தை அகற்றும். அது சூரிய நாடி சந்திர நாடி இரண்டுக்கும் இடையில் உள்ளது. இதனை வானினந்து கதிரில்லாத நாடண்டி என்று அடிகள் பழனிமலை திருப்புகழில் கூறுகின்றார். இன்று வள்ளிமலையில் சூரியன் காணாத சுனை என்று ஒன்று உள்ளது. அது மிக மிக தட்பமாக இருக்கும். இதனை ஆனந்த அருவிப்பாய என்று அடிகளார் பாடுகின்றார். அதில் முழுகிய ஆன்மா அமல நிலையை அடைந்து அமரத்துவம் பெறும் என்பதை சுனையை கலக்கி விளையாடும் சொரூப குரத்தி அப்படிங்கிற இந்த வரி நமக்கு உணர்த்துகின்றது. அடுத்தது தினனர் சரித்திரமுள்ள தேவர். இந்த இடத்துல சரித்திரம் என்றால் ஒழுக்கம் என்று பொருள்படும். ஒழுக்கம் உயிரினும் உயர்ந்தது. ஒழுக்கம் இல்லாதவன் எத்தனை உயர்ந்தவனாக இருந்தாலும் அவன் கீழ் மகனாகவே கருதப்படுவான். கல்வியை காட்டிலும் ஒழுக்கம் உயர்ந்தது. ஒழுக்கம் இல்லாத கல்விமான் கசடனேயாவான். ஸோ ஒழுக்கம் இல்லாமல் நாம் எத்தனை படிப்பு படித்தாலும் நாம் எல்லாருமே கசடன் என்றே கருதப்படுகின்றோம். பொறாமையுடையவனிடம் செல்வம் நிலை பெறாது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு என்பது இராது என்று தெள்ளுதமிழ் வல்ல வள்ளுவனாரும் ஒரு சில வழிகளில் குறிப்பிடுகின்றார். அழுக்காறுடையான்கண் ஆக்கம் போன் றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு என்று ஒரு சில வழிகளில் நாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்று திருக்குறள் மூலமாக ஒழுக்கம் என்பது மிக முக்கியம் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.
அது போக கல்வியின் பயன் அறிவு, அறிவின் பயன் ஒழுக்கம். ஆக மொத்தத்தில் கல்வின்னா அறிவு தான், ஆனால் அந்த அறிவே அப்படிங்கிறது ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்கள் அப்படின்னா ஒளி உடையவர்கள், ஒளி அப்படிங்கிறது அறிவினால் மிளிர்வது. அப்போ யார் தேவர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு எழுகின்றது. ஆமுயிர் கொல்லா மேலோர் அறிவினை அறிந்த நல்லோர் தீமனம் அடக்க வல்லோர் இவர்களே தேவராவர் அப்படிங்கிற ஒரு சில வரியின் மூலிமா தேவர்கள்னா யார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தேவர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே அப்படிங்கிற வரி இருக்குது. தேவர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே அப்படின்னா தேவர்களாகிய உயர்ந்த ஆன்மாக்களின் பாசமாகிய தலையை ஞான பண்டிதராகிய வேலுடைய விமலனார் விளக்கி அருளுகிறார். சிறை கூட்டம் என்பது இந்த உடம்பு, இதில் இருவினை என்பது விலங்கு. ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மும்மலங்களாகிய சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் என்ற மூன்று அசுரவேந்தர்கள் சமம், தமம், உபரதி, திதிட்சை முதலிய நற்குணங்களாகிய தேவர்களை அடக்கி சிறை செய்ய பரமபதியாகிய முருகவேல் ஞானமாகிய வேலினால் மும்மலங்களின் வலிமையை அடக்கி நற்குணங்களாகிய அமரர்களின் சிறையை மீட்டு திருவருள் புரிந்தனர் என்ற நுட்பத்தையும் இங்கு நாம் உணர வேண்டும். தேவர் சிறை வெட்டி விட்ட பெருமாளே அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் வந்து முடிந்துவிட்டது. ஒரு திருப்புகழ் மிகவும் முக்கியமானது கருத்துரை. அந்த வகையில் இந்த சின்ன திருப்புகழோட கருத்துரை என்ன அப்படின்னா, வள்ளி மணவாளரே, தேவர் சிறைமிட்ட தேவ தேவரே, மனைமக்கள் மீது எனக்குள்ள பற்றை அறுத்து அவகதி செல்லாமல் சிவகதி பெற அருள் புரிவீர் அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை உருங்கி மனமுருகி வேண்டுவதாக இந்த கருத்துரை இருக்குது. ஸோ மனை மக்கள், அதாவது குழந்தை, பெற்றோர், மனைவி எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க மீறி இருக்க பற்று வந்து நமக்கு அறுந்து போகும். அந்த பற்றை அறுத்து நம்ம அவகதிக்கு போகாமல் சிவகதி தான் எனக்கு வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய மெயினான கருத்துரை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா திருப்புகழ் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வேல்யூபிளான வீடியோன்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸை பார்த்து முருகப்பெருமான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு இதை விட பெஸ்ட்டாக இருக்க இன்னொரு திருப்புகழ் உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.